கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதான் தேவன் ஒருவனை படைச்சாருன்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆமாங்க, பக்தியுள்ள சந்ததியை உருவாக்குறது நம்மளுடைய கடமை. பெற்றோர் பிள்ளைகளை தேவனுக்கேற்ற பக்தியில வளர்க்கறதுக்கு தான் திருமண பந்தம் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைய கிறிஸ்தவ சமுதாயத்துல பல பெற்றோர்கள் அதை சரியா செய்யறதில்லைன்றது ரொம்பவே வருத்தத்துக்குரியதா இருக்குது. நம்ம தேவனுக்கு பிரியமா நடக்கிறது எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் அப்படி ஒரு பக்தியுள்ள சந்ததியை உருவாக்குறது. நாம எப்படி வாழ்றோமோ, என்ன முன்மாதிரியை வைக்கிறோமோ அப்படிதான் நம்மளுடைய பிள்ளைங்க பின்பற்றி நடப்பாங்கன்றதுதான் உண்மை. நல்ல முன்னுதாரணமா விளங்க வேண்டியவங்களே தவறான முன்னுதாரணமா இருந்தா நிறைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். பல பெற்றோர்கள் இதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. பிள்ளைங்க முன்னாடி நடந்து கொள்றதுல கவனமா இருக்கணும்ன்ற அறிவே இல்லாம நடந்துக்கிறாங்க. கணவன் மனைவி சண்டை போடுறது, குடும்ப கதைகளை பேசுறதுன்னு பல காரியங்களை தவறான விதத்துல செய்யறது பிள்ளைங்களுடைய வாழ்க்கைய பாதிக்குது. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்டவங்களா இருக்கிறோன்றதை ஆய்வு செய்யறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கலாம். ஒரு ஊர்ல 2 சகோதரர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் போதை பழக்கம் உள்ளவன். எப்பயும் குடும்பத்துல இருக்கிறவங்கள நைய புடைச்சு மிரட்டி பணம் வாங்கி குடிச்சுக்கிட்டே இருப்பான். மத்தவங்களுக்கு தொல்லை கொடுத்து அதுல இன்பம் பெறக்கூடிய சாடிஸ்ட் அவன். இன்னொருத்தவன் நல்லவனா, சமுதாயத்துல மதிக்கப்படுறவனா, நல்ல குடும்ப தலைவனா இருந்தான். அருமையா குடும்பத்தை பராமரிச்சு வந்தான். ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே வியப்பு. ஒரே தகப்பனுக்கு பிறந்த, ஒரே சூழ்நிலையில வளர்ந்த 2 குழந்தைங்கள்ல ஒருத்தன் ஊர் போற்ற அளவுக்கு நல்லவனாவும் இன்னொருத்தவன் ஊர் தூற்ற அளவுக்கு கொடியவனாவும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு ரொம்பவே வியப்போட இருந்தாங்க. ஒரு பெரியவர் குடிகார மகனையும் நல்ல குடும்ப தலைவனையும் பார்த்து இப்படி கேட்டாராம், உன் நடத்தைக்கு யாருப்பா காரணம் அப்படின்ட்டு. 2 பேருமே ஒரே மாதிரி பதில் தான் சொன்னாங்களாம். என்னுடைய நடத்தைக்கு காரணம் என்னுடைய அப்பா தான் அப்படின்ட்டு. குடிகார மகனை பார்த்து, உன் அப்பா என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்டாராம். அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பகல்லையும் சரி நைட்டும் சரி குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அடிங்களுக்கு பஞ்சமே இல்லை. அவருடைய மகனாகிய நானு வேற எப்படி இருப்பேன்? அதனால நானும் குடிகாரனாயிட்டேன். மோசமான தகப்பனுடைய மகன் நானும் மோசமாயிட்டேன். என் நடத்தைக்கு என் அப்பா தான் முழு காரணம் அப்படின்னு சொன்னானா.
உன் அப்பா என்ன செஞ்சாரு அப்படின்ட்டு நல்ல தலைவனா இருக்கக்கூடியவனை பார்த்து கேட்டாராம். அவன், அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பகல்லையும் சரி நைட்டும் சரி குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. குடும்பத்துல இருக்கிறவங்கள தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அடிங்களுக்கு பஞ்சமே இல்லை. அதனால நான் குடிக்கவே கூடாது, குடிகாரனா ஆகிவிடவே கூடாதுன்னு முடிவெடுத்தேன். மோசமான தகப்பனுடைய மகன் நானு மோசக்காரனா இல்லாம என்னுடைய பிள்ளைங்களுக்கு நல்லவனா இருக்கணும்னு முடிவெடுத்தேன். என் நடத்தைக்கு என் அப்பா தான் முழு காரணம்னு சொன்னானா. பிரியமானவர்களே, கெட்ட நடத்தையுள்ள மனுஷனை பார்த்து நல்லா வளர்றவங்க இருக்கலாம். ஆனா நல்ல நடத்தையுள்ளவனை பார்த்து கெட்டு போனவங்க இருக்கவே முடியாது. கிறிஸ்துவ பின்பற்றதுல நாம ஒரே மாதிரியா இருக்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம ஒரே விசுவாசத்தின் ஆவியை உடையவங்களா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நாம வெவ்வேறு மாதிரியா நடக்கிறது சரியில்லை இல்லையா? அப்போஸ்தலர் பவுல் அவங்க நல்ல முன்மாதிரியை தன்னுடைய சீஷர்களுக்கு காமிச்சாங்க. அவரும் அவருடைய சீஷர்களும் ஒரே அடிச்சுவட்டுல நடந்தாங்கன்னு தீத்து உங்களிடத்தில் ஏதாவது பொழிவை தேடினானா? நாங்கள் ஒரே ஆவியை உடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தோம் அல்லவான்னு 2 கொரிந்தியர் 12:18 சொல்றதின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி வாழ்ந்து நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு என்ன முன்மாதிரியை காட்டுறோன்றத கொஞ்சம் கவனிச்சு பார்ப்போமா? உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோட ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிகேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்னு 2 தீமோத்தேயு 1:4-5 தீமோத்தேயுவை குறித்து சொல்லும்போது அவருடைய பெற்றோர் எப்படியாப்பட்ட முன்மாதிரியை வச்சு விசுவாசத்துல சிறந்த வாலிபனா உருவாக்குனாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாமளும் நல்ல சந்ததியை உருவாக்குறதுக்கு பிரயாசப்படுவோம். நல்ல முன்மாதிரிகளா இருப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.